உலகத்தால் அறியப்பட்ட முதல் பெண் தூதரை பற்றிய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஆம், பலரும் அறியாத பாண்டிய மன்னன் கடுங்கோன் ஆட்சியிலேயே இந்த வரலாற்று சம்பவம் நடைபெற்றுள்ளது. கிமு 575 முதல் 600 வரை தனது ஆட்சி காலத்தை சிறப்பாக நடத்திய மன்னர்களின் இவரும் ஒருவரே. Madhurai யை நிறுவிய களப்பிரர் கரு நடர் வேந்தனை வென்று பாண்டிய நாடு முழுவதும் தன்னாட்சிக்குள் கொண்டு வந்து Madhurai யை பாண்டிய நாட்டின் தலைநகராக மாற்றி முடிசூட்டிக் கொண்ட பெருமை கடுங்கோன் மன்னனையே சாரும். அன்றிலிருந்து பாண்டிய நாட்டின் தலைநகரம் Madhurai யாக மாற்றப்பட்டது. Madhurai வேள்விக்குடி செப்பேடுகளில் இவரை செங்கோலோச்சியவன் என்றும் உலகப்பெண் உரிமையை தனதாக்கி கொண்டவன் என்று அன்றே சிறப்பித்துள்ளார்கள். இவருடைய ஆட்சி காலத்தில்தான் பாண்டிய நாட்டிற்கும் சோழ நாட்டிற்கும் பகைமை மேலோங்கி இருந்த காலம் அது. அங்கே சோழ மன்னன் நளஞ்செழியன் சோழ தேசத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். இங்கே இவர் பாண்டிய நாட்டை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு இடத்தில் இவர்கள் இருவருக்கும் போர் மூண்டது. பல நாட்கள் இருவரது படையும் சமநிலையில் இருந்தது. ஒரு கட்டத்தில் போர் நிகழாமல் பிரச்சனை தீர வேண்டிய சூழல் உருவானது. இந்த போரை நிறுத்த பாண்டிய மன்னன் கடுங்கோன் முடிவுக்கு வந்தார். இதற்காக சோழ மன்னனிடம் தூது அனுப்ப முடிவெடுத்து தனது மந்திரி சபையை கூட்டினார். விவாதங்கள் நடந்தன. எவரும் தூதுவனாக செல்ல அங்கே முன்வரவில்லை. ஏனென்றால் போரை நிறுத்த சொல்லி யார் செல்கிறார்களோ அவர்கள் சோழ தேசத்து மன்னரிடமிருந்து உயிர் திரும்புவது அவ்வளவு எளிதானதல்ல. இதனால் அனைவரும் பின்வாங்கினர். பாண்டிய மன்னனின் ராஜகுரு ஒரு யோசனை வழங்குகிறார். ஒரு பெண் தூதுவராக வருவது எதிரியின் கோபத்தை தூண்டாது. ஆனால் அவள் பேச்சிலும் அறிவிலும் வல்லமை படைத்தவளாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். உடனே பாண்டிய மன்னன் பேச்சிலும் ஆற்றலும் அறிவும் ராஜதந்திர நுணுக்கங்களை கண்டுபிடிப்பதில் தேர்ச்சி கொண்ட பெண் புலவர் ஊருகாவை அழைத்து வரச் சொல்கிறார். ஊருகா அறிவும் பேச்சு திறமையும் புத்திசாலித்தனமும் கொண்ட தமிழ் பெண். அவளே தேர்ந்தெடுக்கப்பட்டார் தூதுவனாக. விவரங்கள் ஊருகாவிடம் தெரிவிக்கப்பட்டு நீதான் சோழ தேசத்துக்கு தூதுவனாக செல்ல வேண்டும் என பாண்டிய மன்னன் கூற, மன்னனின் முடிவை ஏற்ற ஊருகா சோழ தேசத்திற்கு தூதுவனாக செல்ல சம்மதம் தெரிவிக்கிறார். தூதுவனாக சோழ தேசம் சென்ற ஊருகா சோழ மன்னன் இளஞ்செழியனை சந்திக்கிறார். பெண் தூதுவரை கண்ட சோழ மன்னன் வியப்பில் ஆழ்கிறார். ஒரு பெண் தூதுவனா, உன் முகம் கண்டு பெருமை கொள்கிறேன் என்கிறார். நீர் வந்த நோக்கத்தை இங்கே கூறலாம் என்று கட்டளையிட்டார். ஊருகா சோழ மன்னனிடம் வாதம் செய்தாள். பார்வையில் துணிச்சல், முகத்தில் அமைதி, வாக்கியத்தில் வல்லமை கொண்ட தனது பேச்சாற்றலாலும் வல்லமையாலும் வெற்றியடைகிறார். மன்னன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அறிவிக்கிறார். இரு சாம்ராஜ்யங்களும் போரின்றி ஒப்பந்தம் செய்து கொண்டன.
அவளது பேச்சில் வென்றது பாண்டியரின் அன்பையும் பெருமையும் மட்டுமல்ல, தமிழ் இன பெண்மையின் பெருமையும் தான். இந்த கதை உலகம் மறந்துவிட்டது. ஆனால் நாம் மறக்கக்கூடாத வரலாறு இது. ஊருகா உலகின் முதல் பெண் தூதர் ஆக அடையாளம் காட்டப்பட்டார். இது பெண்கள் ராஜதந்திரத்தில் ஈடுபட்ட முதல் பதிவு செய்யப்பட்ட நிகழ்வாக புறநானூறு பாடல்களில் இடம்பெற்றுள்ளது. பெண்களுக்கு அளித்த மதிப்பு மற்றும் ராஜதந்திர கூர்மை ஆகியவற்றை சுட்டிக்காட்டுகிறது. தமிழ் இனப் பெண்களை மேலும் பெருமையடைய செய்கின்றது. நன்றி, வணக்கம். புலவர் ஊருகா போல துணிவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு பெரும்பலம்.